Welcome to Namma e Sevai channel. Namma e Sevai சேனலில் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிசர்வேஷன் SIR, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அது என்ன டீட்டெயில் அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஆஃப்லைன் பண்ணலாமா ஆன்லைன் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா அது டீட்டெயிலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம e Sevai channel வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு வந்து கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் வந்து சமீபத்தில் வந்து பயங்கரமாக பேசப்பட்டுருக்கு. இப்போ வந்து ஆன்லைனுக்கான அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முக்குள்ளே உள்ளே போனாங்கன்னா உள்ளே போகும். இந்த இடத்துல உள்ளே போனோடனே என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளோட ஸ்டேட்டை வந்து நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட ஸ்டேட் செலெக்ஷன் பண்ணோன்னா நம்மளோட எபிக் நம்பர் வந்து அந்த இடத்துல எபிக் நம்பர் நம்ம வந்து என்டர் பண்ணி சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எபிக் நம்பர் போட்டோன்னே நம்ம டீட்டெயிலாக கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விசிபிள் ஆயிரும். நம்ம வந்து அது வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இப்போது என்டர் கொடுத்து ஓகே கொடுத்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நேமு, பிஎல்ஓ நேமெல்லாம் ஆல்ரெடி இருக்க கரெக்டாக வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலெக்ஷன் கேட்டகரி வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. நம்ம வந்து 38 வயசுக்கு மேலே இருந்தால் இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகும். அது கீழே இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷன் 2 ஆப்ஷன் தான் எனேபிள் ஆகும். நம்ம வந்து 2 ஆப்ஷனில் வந்து நம்ம வந்து எது வந்து கரெக்டாக வந்துக்குதுன்ட்டு ரெண்டு ஆப்ஷன் இல்லை, ரெண்டு ஆப்ஷனில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து என்னென்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டேட்டை வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணோம். ஸ்டேட் வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட ஸ்டேட் வந்து 22வது ஸ்டேட்டு. அசம்பிளி வந்து நம்மளது வந்து கிட்டத்தட்ட 234 தொகுதியும் இதில் வந்து வந்துடும். இது வந்து நம்ம வந்து எந்த தொகுதியில் வரீங்க அப்படின்றத வந்து நாங்கள் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து அதை இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம தொகுதி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு சங்கரின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். சங்கரியோட டீட்டெயில் வந்து இங்கே ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து நம்மளோட சங்கரியோட ஸ்கூலு, அதோட போர்ட் நம்பர், சீரியல் நம்பர் வந்து வந்து என்னென்னு வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். அது என்ட்ரு பண்ணோடனே அது இப்போ ஒரு என்ட்ரு பண்ணுறோமோ, என்ட்ரு பண்ணோடனே இந்த இடத்துல வந்து ரிலேஷன்ஷிப் நேம் இது என்ன கொடுத்து சர்ச் பண்ணி கரெக்டாக டீட்டெயிலாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேம் லிஸ்ட் லோட் ஆகும். அந்த இடத்துல நம்ம வந்து கிளிக் பண்ணாங்கன்னா நம்ம டேட்டா வந்து எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறதா. அப்படி இல்லை நான் எனக்கு அந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மூணாவது ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணணும். மூணாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணோடனே நம்ம டீட்டெயில் வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும், மொபைல் நம்பர் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் ஆதார் நம்பர், இதெல்லாம் அந்த இந்த பாக்ஸ் இருக்கிறது ஆப்ஷனலு. ஃபாதர் நேம் கம்பல்சரி வேணும், guardian name, father name, mother name compulsory வேணும், ஸ்பௌஸ் நேம் ஆப்ஷனல் தான். எந்த இடத்துலேருந்து சப்மிட் பண்ணுறதுன்றதும் ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னு வேண்டியதில்லை. இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ மட்டும் கம்பல்சரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 MBயில் வந்து அப்லோட் பண்ணணும். அது வந்து இப்போ மறக்காமல் வந்து அதை அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து 2 ஆப்ஷன் தாங்க நம்மளுக்கு வந்து. இது வந்து எதுவுமே இல்லாதவங்களுக்கு இது அடிஷ்னலாக எதனா டாக்குமெண்ட் கேட்டால் நீங்கள் வந்து இப்போ சப்மிட் பண்ணணும். அடிஷ்னல் டாக்குமெண்ட் எதுவும் கேட்கலன்னா இது வேண்டியதில்லை. இது வந்து ஆன்லைன் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆஃப்லைன் பண்ண முடியாதவங்க ஆன்லைன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஆஃப்லைன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களே மற்ற ஒர்க்கெலாம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம அடிஷ்னலாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.